குறும்பேரி ஏரி நிரம்பி வீணாக அணைக்கு செல்லும் உபரி நீரை மற்ற கிராம ஏரிகளுக்கு வர பொதுமக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் மனு. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்போது கனமானது முதல் லேசானது மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த குறும்பேரி கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வசித்து வருகின்றனர். ஜவ்வாது மலை மீது பொழியும் மழையின் காரணமாக அந்த உபரி நீர் ஆண்டுதோறும் குறும்பேரி பெரிய ஏரியின் கிழக்கு பக்கம் உள்ள கால்வாயில் வந்தடைகிறது. இந்த பெரிய ஏரியில் நீர் நிரம்பி உபரியாக வெளியேறி பாம்பாற்றில் கலந்து சாத்தனூர் அணை வழியாக கடலுக்கு சென்று வீணாக கலக்கிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் குறும்பேரி ஏரி நிரம்பி வீணாக செல்லும் உபரி நீரை பக்கத்து கிராம ஏரிகளான விசமங்கலம், கோடியூர், சித்தேரி போன்ற கிராமத்தைச் சுற்றிலும் சுமார் 8 ஏரிகள் உள்ளது. எனவே குறும்பேரி ஏரியிலிருந்து வீணாக செல்லும் உபரி நீரை இந்த கிராமங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும் கால்வாயை சுத்தப்படுத்தி பயன்பெறும் வகையில் அமைத்தாலே அனைத்து ஏரிகளும் நிரம்பி இதனை சுற்றி உள்ள சுமார் 300 ஏக்கருக்கும் தேவையான நீர்ப்பாசன வசதி கிடைக்கும் என கூறி குறும்பேரி கிராம மக்கள் 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.